அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
இன்றைய உலகில் பலரும் செயற்கை நுண்ணறிவை AI எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள்?
பெரும்பாலானவர்கள் சாட்ஜிபிடி, சாட் ஜிபிடி மற்றும் கூகுள் ஏஐ போன்ற லாங்குவேஜ் மாடல்களை அதன் முழு திறனை பயன்படுத்தாமல் மேலோட்டமாகவே பயன்படுத்துகின்றனர். இது பூ பறிக்க கோட்டரி எதற்கு என்ற சூப்பர் ஸ்டார் பாடலுக்கு ஒப்பாக இருக்கிறது. இன்டர்நெட் போல ஏஐயும் மிகப்பெரிய வாய்ப்புகளின் கதவை திறந்துள்ள போதும் பலரும் அதை முழுமையாக பயன்படுத்தவில்லை.
சாட்ஜிபிடி போன்ற AI கருவிகளை பயன்படுத்தி உருவாக்கும் உள்ளடக்கத்தில் கான்டென்ட் கிரியேஷன் உண்மையான தன்மை ஆத்தென்டிசிட்டி எவ்வாறு பாதிக்கப்படலாம்?
உள்ளடக்கத்தை உருவாக்குவது என்பது நமது மனதில் இருப்பதை வெளிப்படுத்துவதற்கும் நமது அனுபவங்களையும் எண்ணங்களையும் பகிர்வதற்கும் ஒரு மனிதரின் மனதை தொடுவதற்கான நல்ல வாய்ப்பாகும். ஏஐ ஐ பயன்படுத்துவது எளிதாக இருந்தாலும் அது உருவாக்கும் உள்ளடக்கம் ஒரே மாதிரி இயந்திரத்தால் உருவாக்கப்பட்டதாகத் தோன்றினால் அது தனது உண்மையான குரலையும் தனிப்பட்ட அனுபவங்களையும் இழந்துவிடும். இது நம்பிக்கையையும் நம்பகத்தன்மையையும் குறைக்கும். ஏஐ ஒரு கருவி மட்டுமே, நமது தனித்துவத்தை மறக்கக்கூடாது.
சாட்ஜிபிடி போன்ற லாங்குவேஜ் மாடல்களை தொழில் வளர்ச்சிக்கு எவ்வாறு பயன்படுத்த முடியும்? பி. சாட்ஜிபிடி போன்ற லாங்குவேஜ் மாடல்களை தொழில் வளர்ச்சிக்கு பல வழிகளில் பயன்படுத்தலாம். வாடிக்கையாளர்களுடன் அர்த்தமுள்ள உள்ளடக்கங்களை உருவாக்க, மார்க்கெட்டிங் செய்திகளை தயாரிக்க, சேவைகள் அல்லது தயாரிப்புகள் பற்றிய தகவல்களை தெளிவாக வழங்க, மீண்டும் மீண்டும் வரும் பணிகளை தானியங்குபடுத்த ஆட்டோமேட் ரெபெட்டிட்டிவ் டாஸ்க்ஸ், விரைவான வாடிக்கையாளர் ஆதரவை வழங்க.
ஒரு சாதாரண மளிகைக் கடைக்காரர், தொழில் முனைவோர் அல்லது ஸ்டார்ட் அப் நிறுவனர் போன்றவர்கள் ஏஐயை எப்படி பயன்படுத்தலாம்?
மளிகைக் கடைக்காரர் ஏஐயை பயன்படுத்தி தனது தினசரி சலுகைகள் அல்லது புதிய தயாரிப்புகள் பற்றி வாடிக்கையாளர்களுக்கு உடனே தெரியப்படுத்தலாம். தொழில் முனைவோர் மார்க்கெட்டிங் உள்ளடக்கத்தை வேகமாக உருவாக்கலாம், மேலும் வாடிக்கையாளர் கருத்துக்களை பகுப்பாய்வு செய்து எதை மேம்படுத்த வேண்டும் என்று தீர்மானிக்கலாம். ஸ்டார்ட் அப் நிறுவனர் குறைந்த வளங்கள் இருக்கும்போது மீண்டும் மீண்டும் வரும் பணிகளை தானியங்குபடுத்தி ஆட்டோமேட் ரெபெட்டிட்டிவ் டாஸ்க்ஸ் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். ஏஐ ஐ வாழ்க்கையிலும் தொழிலிலும் ஒருங்கிணைத்தால் அது நிச்சயமாக ஒரு நல்ல வளர்ச்சி கருவியாக இருக்கும்.
ஏஐ உதவியுடன் வாடிக்கையாளர் கருத்துக்களை கஸ்டமர் ஃபீட்பேக் எவ்வாறு பகுப்பாய்வு செய்யலாம்? உதாரணங்களுடன் விளக்குங்கள்.
வாடிக்கையாளர் கருத்துக்களை பகுப்பாய்வு செய்வது ஒரு தொழிலின் வளர்ச்சிக்கு மிக முக்கியமான விஷயம். AI இதில் பல வழிகளில் உதவும். உதாரணம் 1, உணவகம். ஒரு உணவக உரிமையாளர் AI உதவியால் அனைத்து விமர்சனங்களையும் ஒரே இடத்தில் கொண்டு வந்து எந்த உணவுகளுக்கு பாராட்டு அதிகம், சேவை குறித்த புகார்கள் எங்கு உள்ளன என்பதை கண்டறியலாம். இதனால் எந்த பகுதிகளை மேம்படுத்தி வியாபாரத்தை வளர்க்கலாம் என்று அறியலாம். உதாரணம் 2, ஆன்லைன் ஸ்டோர். ஒரு ஆன்லைன் ஸ்டோர் உரிமையாளர் வாடிக்கையாளர் கருத்துக்களை வைத்து எந்த பொருட்கள் சிறப்பாக விற்கின்றன, எந்த பொருட்களுக்கு திரும்ப கோரிக்கைகள் அதிகம், எங்கு கப்பல் தாமதங்கள் ஏற்படுகின்றன என்பதை கண்டுபிடிக்கலாம். உணர்ச்சி பகுப்பாய்வு, சென்டிமெண்ட் அனாலிசிஸ். AI வாடிக்கையாளர் கருத்துக்களை நேர்மறை பாசிட்டிவ், எதிர்மறை நெகட்டிவ், நடுநிலை நியூட்ரல் என்று பிரித்துக் காட்டும். இதனால் நமது பலம் எங்குள்ளது, எங்கு மேம்படுத்த வேண்டும் என்பது தெளிவாகத் தெரியும். ஸ்டார்ட் அப்களுக்கு குறைந்த வளங்கள் கொண்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஏஐயை பயன்படுத்தி மீண்டும் வரும் பணிகளை தானியங்குபடுத்தி கருத்துக்களை பகுப்பாய்வு செய்து எந்த அம்சத்தை மேம்படுத்த வேண்டும் என்று முன்னுரிமைப்படுத்தலாம். இதனால் நேரமும் பணமும் மிச்சமாகும்.
ஏஐக்கு வாடிக்கையாளர் கருத்துக்களை அல்லது பிற தரவுகளை எவ்வாறு டெக்னிக்கலாக உள்ளீடு ஃபீட் செய்யலாம்?
1. தரவு சேகரிப்பு. முதலில் கூகுள் விமர்சனங்கள், சமூக ஊடக கருத்துக்கள், மின்னஞ்சல்கள் போன்ற கருத்துக்களை ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட வடிவத்தில் ஸ்ட்ரக்சர்ட் ஃபார்மேட் கொண்டு வர வேண்டும். இவற்றை ஸ்ப்ரெட்ஷீட் அல்லது டேட்டாபேஸில் சேமிக்கலாம். 2. ஏஐ டூல்களுடன் ஒருங்கிணைப்பு. சில ஏஐ டூல்கள் ஏபிஐ ஆதரவுடன் வரும். இதன் மூலம் கருத்துக்களை தானாகவே பெற்றுக்கொள்ள முடியும். இல்லையெனில் தரவை அப்லோட் செய்து ஏஐக்கு பயிற்சி அளிக்கலாம். 1. பகுப்பாய்வு. தரவு ஏஐக்கு வந்தவுடன் உணர்வு பகுப்பாய்வு சென்டிமெண்ட் அனாலிசிஸ், முக்கிய வார்த்தை பிரித்தெடுத்தல் கீவேர்ட் எக்ஸ்ட்ராக்ஷன் போன்ற டூல்களை பயன்படுத்தி எந்த கருத்து நேர்மறை, எதிர்மறை, எந்த விஷயங்கள் அதிகமாக குறிப்பிடப்படுகின்றன என்பதை கண்டறியலாம்.
டிஜிட்டல் தரவுகளை பராமரிக்காத ஒரு சிறிய மளிகை கடைக்காரர் போன்றவர்கள் ஏஐ பயன்படுத்த தங்கள் தரவுகளை எவ்வாறு சேகரித்து உள்ளீடு செய்யலாம்? பி. சிறிய அளவில் தொழில் செய்பவர்கள் சில எளிய வழிகளில் தரவுகளை நோட் செய்து கொள்ளலாம். மேனுவல் நோட் டேக்கிங். பேனா மற்றும் பேப்பருக்கு பதிலாக ஒரு சின்ன நோட்புக் அல்லது ஒரு சிம்பிள் ஸ்பிரெட்ஷீட்டை பயன்படுத்தலாம். தினமும் என்ன பொருட்கள் அதிகமாக விற்கப்படுகின்றன, எந்த நேரத்தில் அதிக விற்பனை, வாடிக்கையாளர்கள் என்ன சொல்கிறார்கள் போன்றவற்றை ஒரு சின்ன பதிவாக குறித்துக் கொள்ளலாம். டிஜிட்டல் மயமாக்கல். இந்த தரவு ஏஐக்கு உள்ளீடு செய்ய டிஜிட்டல் வடிவத்தில் இருக்க வேண்டும்.
ஸ்மார்ட் போன் இருந்தால் ஒரு அடிப்படை note taking app அல்லது ஸ்ப்ரெட்ஷீட் ஆப் பயன்படுத்தி பதிவு செய்யலாம். டாட்டா அப்லோட் செய்தல். விற்பனை தரவுகளை தினசரி சேமித்து ஒரு வாரம் அல்லது ஒரு மாதம் முடிஞ்ச உடனே அதை எக்ஸ்போர்ட் செய்து AI கெக்கு அப்லோட் செய்யலாம். AI பகுப்பாய்வு. ஒருமுறை தரவு டிஜிட்டல் ஆனதும் AI அதை பகுப்பாய்வு செய்து எந்த பொருட்கள் வேகமாக விற்கின்றன, எந்த நேரத்தில் அதிக விற்பனை, இந்த வாடிக்கையாளர் கருத்துக்களில் மீண்டும் மீண்டும் வரும் புகார்கள் என்ன போன்றவற்றை காட்டும்.
தரவு சார்ந்த முடிவுகள், டேட்டா டிரிவன் டிசிஷன்ஸ் என்றால் என்ன? அதன் முக்கியத்துவம் என்ன?
தரவு சார்ந்த முடிவுகள் என்பது ஒரு தொழிலில் உள்ள தரவுகளை அடிப்படையாக வைத்து முடிவெடுப்பதாகும். இதன் மூலம் நமது முடிவுகள் உணர்ச்சி பூர்வமாக இல்லாமல் உண்மைகளின் அடிப்படையில் நியாயமானதாக இருக்கும். பயன்கள்: ஊக வேலைகளை குறைக்கும். ஒரு பொருள் நன்றாக விற்கிறதா, ஒரு சலுகை பலனளிக்கிறதா, வாடிக்கையாளர்கள் எதில் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்பதை நிஜமான தரவுகள் மூலம் அறியலாம். தொழில் உரிமையாளர் வளங்களை சரியாக பயன்படுத்தலாம். எங்கு முதலீடு செய்ய வேண்டும், எதை குறைக்க வேண்டும். நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்தும். தொழிலின் வளர்ச்சி இன்னும் உறுதியானதாக இருக்கும் மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும்.
தரவு சார்ந்த முடிவுகளை எடுக்க ஒரு தொழிலுக்கு என்னென்ன முக்கியமான தரவுகள் தேவைப்படும்?
ஒரு தொழிலுக்கு தரவு சார்ந்த முடிவுகளை எடுக்க சில முக்கியமான தரவுகள் தேவைப்படும். விற்பனை தரவு, சேல்ஸ் டேட்டா. எத்தனை பொருட்கள் விற்கப்படுகின்றன, எந்த பொருள் நன்றாக போகிறது. வாடிக்கையாளர் கருத்து, கஸ்டமர் ஃபீட்பேக், விமர்சனங்கள், கருத்துக்கள். நிதி தரவு, ஃபைனான்சியல் டேட்டா, செலவுகள், லாபம். இருப்புத் தரவு, இன்வென்டரி டேட்டா, என்ன பொருள் எவ்வளவு ஸ்டாக்ல உள்ளது. மார்க்கெட்டிங் தரவு, மார்க்கெட்டிங் டேட்டா, எந்த விளம்பரங்கள், கேம்பெயின்ஸ் வேலை செய்தன.
சிறிய தொழில் முனைவோர்கள் AI பயன்படுத்தி தங்கள் தொழிலை எவ்வாறு மேம்படுத்த முடியும் என்பதற்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா? பி. ஆம், இரண்டு உதாரணங்கள் உள்ளன. ஆனந்தின் மளிகைக் கடை, திருவண்ணாமலை. ஆனந்த் என்ற ஒரு சிறிய மளிகைக் கடைக்காரர் ஆரம்பத்தில் மனப்பக்குவத்தில் முடிவெடுத்தார். ஒரு மாதம் விற்பனைத் தரவுகளையும் வாடிக்கையாளர் கருத்துக்களையும் ஒரு நோட்புக்கில் குறித்து ஏஐக்கு உள்ளீடு செய்தார். AI இன் பகுப்பாய்வின் மூலம் எந்தப் பொருள் அதிகம் விற்கிறது, எது மெதுவாக விற்கிறது என்பதையும், பேக்கிங் நன்றாக இல்லை என்ற வாடிக்கையாளர் புகாரையும் அறிந்தார். இதை வைத்து மெதுவாக விற்கும் பொருட்களை ஆர்டர் செய்வதை நிறுத்தி, வேகமாக விற்கும் பொருட்களை அதிகப்படுத்தி பேக்கிங்கை மேம்படுத்தினார். இதனால் கடையின் விற்பனை அதிகரித்து வாடிக்கையாளர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். அனிலின் காஃபி ஷாப், கோயம்புத்தூர்.
அனில் என்ற காஃபி ஷாப் உரிமையாளர் AI ஐ பயன்படுத்தி வாடிக்கையாளர் கருத்துக்கள் மற்றும் விற்பனை தரவுகளை பார்த்தார். ஒரு செய்தி கட்டுரையில் ஒரு பேக்கரி உரிமையாளர் AI ஐ பயன்படுத்தி சீசனல் ட்ரெண்ட்ஸ்களை கண்டுபிடித்து வியாபாரத்தை மேம்படுத்தியதை படித்தார். அதேபோல் அனிலும் AI ஐ பயன்படுத்தி எந்த பருவங்களில் எந்த பொருட்கள் அதிகமாக விற்கப்படுகின்றன, வாடிக்கையாளர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்டார். இதனால் அவர் சீசனல் ஸ்பெஷல்ஸ் கொண்டு வந்ததால் வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் வர ஆரம்பித்தனர். அவரது விற்பனை பெரிய அளவில் வளர்ச்சி கண்டது.
ஒரு தொழில் முனைவோரின் தனிப்பட்ட வாழ்க்கையை, குறிப்பாக மன அழுத்தத்தை நிர்வகிக்க AI எவ்வாறு உதவ முடியும்?
பல தொழில் முனைவோர்கள் வேலை நேரத்தை நிர்வகிப்பது, உடல் மற்றும் மனநிலையை கவனிப்பது போன்ற பல அழுத்தங்களைச் சந்திக்கின்றனர். AI கருவிகள் இதற்கு தீர்வாக இருக்கலாம். உற்பத்தி திறன் பயன்பாடுகள், புரொடக்டிவிட்டி ஆப்ஸ் மற்றும் ஏஐயால் இயங்கும் திட்டமிடல் டூல்கள். இவை தினசரி பணிகளை திட்டமிட்டு நேரத்தைச் சிக்கனமாக பயன்படுத்த உதவும். தியான பயன்பாடுகள், மெடிடேஷன் ஆப்ஸ் மற்றும் AI அடிப்படையிலான ஆரோக்கிய ஆலோசகர்கள் மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான பழக்கங்களை உருவாக்க உதவும். AI ஒருவரின் வாழ்க்கையை எளிமையாக்கி மனநிலையை அமைதியாக வைத்திருக்க உதவும். தொழில் வளர்ச்சி மட்டுமின்றி தொழில் முனைவோரின் நலனும் AI மூலம் மேம்படும்.
AI ஒருங்கிணைக்கப்பட்ட தியான அல்லது உற்பத்தி திறன் பயன்பாடுகளுக்கும் AI integrated meditation productivity apps சாதாரண பயன்பாடுகளுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடு என்ன?
AI இணைக்கப்பட்ட பயன்பாடுகள். இவை பயனரின் பழக்கவழக்கங்கள், விருப்பங்கள், மனநிலை ஆகியவற்றை அறிந்து அதற்கேற்ப தனிப்பயனாக்கப்பட்ட வழிகாட்டுதலை, பர்சனலைஸ்ட் கைடன்ஸ், கொடுக்கும். உதாரணமாக, AI பயன்பாடுகள் ஒருவரின் மனநிலை, தூக்க முறை, முந்தைய பயன்பாடுகள் ஆகியவற்றை பார்த்து அவருக்கேற்ற தியானப் பயிற்சி அல்லது உற்பத்தித் திறன் உத்திகளை வழங்கும். சாதாரண பயன்பாடுகள் இவை பொதுவான வழிமுறைகளை மட்டுமே கொண்டிருக்கும். AI ஒருங்கிணைக்கப்பட்ட பயன்பாடுகள் ஒரு தொழில் முனைவர் தனது வாழ்க்கை முறையை சமநிலைப்படுத்தவும், மன அழுத்தத்தை குறைக்கவும், வேலை நேரத்தை அதிக பயனுள்ளதாக்கவும் உதவும்.
AI வேலைவாய்ப்புகளை பறிக்கப் போகிறது என்ற கருத்து உண்மையா? இதன் சவால்கள் என்ன?
AI சில வேலைகளை தானியங்குபடுத்தி சில வேலைவாய்ப்புகளை பாதிக்கலாம் என்பது உண்மைதான். ஆனால் அதே சமயம் AI புதிய வேலைவாய்ப்புகளையும் புதிய திறன்களுக்கான தேவையையும் உருவாக்குகிறது. உதாரணமாக, AI அமைப்புகளை பராமரிப்பதற்கான வேலைகள் புதிதாக உருவாகின்றன. சவால்: AI இன் வளர்ச்சியால் ஏற்படும் மாற்றங்களுக்கு மனிதர்கள் வேகமாகப் பழகுவதும் புதிய திறன்களை கற்றுக்கொள்வதும் கடினமாக இருக்கலாம். ஆயினும் இது தனிப்பட்ட மற்றும் தொழில் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம்.
AI ஒரு கருவி போன்றது. அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் நம் வாழ்க்கையும் தொழிலும் சமூகமும் வளர்ச்சியடையும்.
AGI, artificial general intelligence என்றால் என்ன? அது எதிர்காலத்தில் என்ன மாதிரியான தாக்கங்களை உருவாக்கலாம்?
AGI என்பது artificial general intelligence என்பதன் சுருக்கமாகும். இது ஒரு ஸ்மார்ட் AI. இது மனிதர்கள் செய்யும் அனைத்து பணிகளுக்கும் பொருந்திடும் அளவுக்கு புத்திசாலித்தனமாக இருக்கும். செயல்பாடுகள் தற்போதுள்ள AI கலைகள் போல ஒரு குறிப்பிட்ட பணியை மட்டும் செய்யாமல் எந்த விஷயத்திலும் எந்தச் சூழலிலும் புரிந்து கொண்டு செயல்படும். மனிதன் எப்படி பல விஷயங்களை கற்றுக்கொண்டு பயன்படுத்த முடியுமோ அதுபோல ஏஜிஐயும் இருக்கும். தாக்கங்கள்: இது நம் வாழ்க்கையை மிகவும் எளிதாக்கலாம். ஆனால் பெரிய சாத்தியக் கூறுகளுடன் சில சிக்கல்களையும் உருவாக்கலாம். குறிப்பாக அதன் பயன்பாடுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். சிலர் ஏஜிஐ வேலைகளை முழுவதுமாக எடுத்துவிடும் அல்லது கட்டுப்பாட்டை இழக்கலாம் என்று அஞ்சுகிறார்கள். ஆராய்ச்சி தொடர வேண்டும். ஆனால் கடுமையான நெறிமுறைகளுடனும் மனித நலனை முன்னிலைப்படுத்தியும் இருக்க வேண்டும்.
AGI போன்ற மேம்பட்ட ஏஐக்கள் எதிர்காலத்தில் கட்டுப்பாட்டை மீறாமல் இருக்க எவ்வாறு நெறிமுறைகளையும் பாதுகாப்பு முறைகளையும் உருவாக்க முடியும்?
ஏஜிஐ கட்டுப்பாட்டை மீறலாம் என்ற அச்சத்தை டெர்மினேட்டர் போன்ற திரைப்படங்களால் ஏற்படும் பயம் புரிந்து கொள்ள முடிகிறது. எதிர்கால ஏஜிஐ ஆனது தானியங்கு முறைகளாக மட்டும் பயன்படுத்தப்படாமல் கடினமான நெறிமுறைகளையும் பாதுகாப்பு முறைகளையும் இப்போதே உருவாக்க வேண்டும். ஐசாக் அசிமோவின் விதிகள். ஐசாக் அசிமோவ் தனது Three Laws of Robotics புத்தகத்தில் ரோபோக்களுக்கு மனிதர்களை காயப்படுத்தக்கூடாது, அவர்களின் தீர்ப்பு மனித கட்டுப்பாட்டுக்குப் பிறகு மட்டுமே எடுக்கப்பட வேண்டும் மற்றும் தங்கள் பாதுகாப்பை கருத்தில் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கண்காணிப்பு மற்றும் வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பெரன்சி. ஏஐ தானாக முடிவெடுத்தால் தவறான விளைவுகள் வரலாம் என்பதால் நாம் தொடர்ந்து கண்காணிப்பு, வெளிப்படைத்தன்மை மற்றும் எப்போதும் மனித நலனை முன்னிலைப்படுத்த வேண்டும். பொறுப்புள்ள வழிகாட்டுதல். அறிவியல் சார்ந்த பொறுப்புள்ள வழிகாட்டுதல், சயின்டிபிக் ரெஸ்பான்சிபிள் கைடன்ஸ் முக்கியம். ஏஐ இன் உரிமைகளும் பொறுப்புகளும் கண்காணிக்கப்பட வேண்டும்.
கிராக் படு கிராக் மற்ற ஏஐ மாடல்களில் இருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? பி. கிராக் சாட்ஜிபிடி மற்றும் கூகுள் ஏஐ போன்றே விரைவான பதில்களை வழங்கினாலும், எக்ஸ்ஏஐ ஆல் உருவாக்கப்பட்டதால் பயனர் தேவைகளை மிகவும் துல்லியமாகவும் உடனடியாகவும் பூர்த்தி செய்ய பயன்படுத்தப்படுகிறது.
கிராக் மனிதனைப் போலவே பேச முயற்சிக்கிறது. ஒரு பெர்ஸ்பெக்டிவ் கோணத்தில் பதிலளிக்கிறது. இது மற்ற ஏஐக்களை விட வித்தியாசமானது.
AI ஐ ஊழியர் பயிற்சிக்கு எம்ப்ளாயி ட்ரெய்னிங் எவ்வாறு பயன்படுத்தலாம்? பி. AI ஐ ஊழியர் பயிற்சிக்கு பயன்படுத்தி ஒவ்வொரு ஊழியருக்கும் அவர்களின் திறமைகள் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொண்டு தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல் பாதைகளை பர்சனலைஸ்ட் லேர்னிங் பாத்ஸ் உருவாக்கலாம். செயல்முறை 1. செயல்திறன் தரவு பகுப்பாய்வு. AI ஒரு ஊழியரின் கடந்தகால செயல்திறனை பர்ஃபார்மன்ஸ் பகுப்பாய்வு செய்து அவருக்குத் தேவையான குறிப்பிட்ட திறன்களை ஸ்பெசிபிக் ஸ்கில்ஸ் கண்டறிந்து அந்த பகுதியிலேயே கவனம் செலுத்தும் பயிற்சி மாடியூல்களை ட்ரெய்னிங் மாடியூல்ஸ் வழங்கும். 2. தானியங்கு பயிற்சி. இந்த பயிற்சி மாடியூல்கள் தானியங்கு முறையில், ஆனால் மிகவும் துல்லியமாகவும் நேரத்தை மிச்சப்படுத்தும் வகையிலும் இருக்கும். இவை இன்டராக்டிவ் வீடியோக்கள் மற்றும் குவிஸ்கள் இன்டராக்டிவ் வீடியோஸ் அண்ட் குவிசஸ் போன்றவற்றை உள்ளடக்கும். உதாரணம் வால்மார்ட். வால்மார்ட் ஏஐயால் இயங்கும் கற்றல் டூலை தங்கள் டெக் பயிற்சிக்கு பயன்படுத்தியது. ஒரு வால்மார்ட் ஸ்டோரில் மேலாளர் AI ஐ பயன்படுத்தி ஊழியர்கள் எந்த பகுதியில் பலவீனமாக இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டார். பிறகு அவர்களுக்கு கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பயிற்சி வீடியோக்கள் மற்றும் பயிற்சிகளை கொடுத்தார். இதன் பிறகு ஊழியர்கள் வாடிக்கையாளர் கேள்விகளை கஸ்டமர் குவீரிஸ் விரைவாகவும் சரியாகவும் கையாள ஆரம்பித்தனர். இதனால் வாடிக்கையாளர்களும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
ஒரு தொழில் முனைவோர் தனது குழுவிற்கு AI ஐ பயன்படுத்தி பயிற்சி கொடுக்க குழு உறுப்பினர்களை பற்றிய தரவுகளை எவ்வாறு சேகரித்து எந்த வடிவத்தில் ஏஐக்கு வழங்க வேண்டும்?
1. தரவு சேகரிப்பு. குழு உறுப்பினர்களைப் பற்றிய தரவுகளை முதலில் சேகரிக்க வேண்டும். இதில் கடந்த கால செயல்திறன் அளவீடுகள் பர்ஃபார்மன்ஸ் மெட்ரிக்ஸ், மாதந்தோறும் விற்பனை, வாடிக்கையாளர் திருப்தி மதிப்பெண்கள், திறனாய்வு அறிக்கைகள் ஸ்கில் அசஸ்மெண்ட்ஸ் மற்றும் வாடிக்கையாளர்கள் மற்றும் மேலாளர்களிடமிருந்து வரும் கருத்து அறிக்கைகள் ஆகியவை அடங்கும். டிண்டா என்ற தரவு வடிவம். இந்த தரவை CSV comma separated values கோப்புகள், எக்ஸெல் ஷீட்கள் அல்லது கிளவுட் அடிப்படையிலான HR அமைப்புகள் கிளவுட் பேஸ்டு HR systems போன்ற ஒழுங்கமைக்கப்பட்ட வடிவத்தில் சேமிக்க வேண்டும். இது தரவை பகுப்பாய்வு செய்ய எளிதாக இருக்கும். ஏஐக்கு உள்ளீடு. பிறகு இந்த தரவை ஏஐ டூல்களுக்கு ஏகா மெஷின் லேர்னிங் மாடல்கள் உள்ளீடு செய்ய வேண்டும். இது பேட்டர்ன்களை கண்டறிந்து ஒவ்வொரு குழு உறுப்பினருக்கும் தனிப்பயனாக்கப்பட்ட பயிற்சி திட்டங்களை உருவாக்கும்.
AI பயன்பாடு பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்றாக இருந்ததா? இப்போது சாமானிய மக்களும் இதை எளிதாக பயன்படுத்த முடியுமா?
ஒரு காலத்தில் AI பயன்பாடு பெரிய நிறுவனங்களுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்றாக இருந்தது உண்மைதான். ஆனால் இப்போது சாட்ஜிபிடி, கூகுள் AI மற்றும் கிராக் போன்ற AI மாடல்கள் சாதாரண மக்களும் மற்றும் சிறிய தொழில்முனைவோர்களும் கூட எளிதாக பயன்படுத்த முடியும் அளவுக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான டாஸ்க்குகளை முடிக்க AI இன் இலவச பதிப்புகளே போதுமானதாக உள்ளன. இது அனைவராலும் AI பயன்படுத்தி பரிசோதித்துப் பார்க்கவும் புதிய அனுபவங்களைப் பெறவும் ஒரு மனநிலை மாற்றத்தை ஏற்படுத்தும்.
AIக்கு தனிப்பட்ட அல்லது வணிகத் தரவுகளை, sales report, income report, employee data உள்ளீடு செய்யும்போது அந்த தரவுகள் தவறாக பயன்படுத்தப்பட வாய்ப்பு உள்ளதா? பாதுகாப்பை எப்படி உறுதி செய்யலாம்? பி. ஆம். AIக்கு தரவுகளை உள்ளீடு செய்யும்போது தரவுகள் தவறாக பயன்படுத்தப்பட சில சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். ஆனால் கட்டுப்பாடுகளையும் பாதுகாப்பு முறைகளையும் பயன்படுத்தினால் இதை குறைக்கலாம். பாதுகாப்பு முறைகள்: தரவை குறியாக்கம், என்கிரிப்ட் செய்தல். AES 250 போன்ற வலுவான குறியாக்க முறைகளை பயன்படுத்துவது மிக முக்கியம். இதன் மூலம் உங்கள் தரவு அங்கீகரிக்கப்பட்டவர்கள் மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு கோடாக மாறும். அங்கீகரிக்கப்பட்ட அணுகல்: அங்கீகரிக்கப்பட்ட நபர்களுக்கு, ஆத்தரைஸ்ட் பர்சன்ஸ் மட்டுமே அணுகல் கொடுக்க வேண்டும். மனித கண்காணிப்பு: AI இன் முடிவெடுக்கும் செயல்முறையை மனிதர்கள் தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும். வழக்கமான பாதுகாப்பு தணிக்கைகள், ரெகுலர் செக்யூரிட்டி ஆடிட்ஸ். AI சிஸ்டத்தில் உள்ள பாதுகாப்பு பலவீனங்களை கண்டறிந்து சரி செய்வதற்கு வழக்கமான செக்கப் போன்ற தணிக்கைகளை செய்ய வேண்டும். நம்பகமான AI தளங்களை பயன்படுத்துதல், ட்ரஸ்டட் AI platforms. நம்பகமான தளங்களை பயன்படுத்துவதும் முக்கியம். சமூக மாற்றங்கள்: முன்னர் கம்ப்யூட்டர் பயன்பாடு வந்தபோது ஹேக்கிங், ஃபயர்வால் போன்ற விஷயங்கள் பயத்தை ஏற்படுத்தின. ஆனால் இன்று அவை இயல்பாகிவிட்டன. அதேபோல் ஏஐக்கு தரவுகளை உள்ளீடு செய்வதும் அதன் பாதுகாப்புக்கான விஷயங்களை பராமரிப்பதும் நாளடைவில் இயல்பு நிலைக்கு வந்துவிடும்.
AI ஐ பயன்படுத்தும் வணிகங்களுக்கும் பயன்படுத்தாத வணிகங்களுக்கும் இடையே எதிர்காலத்தில் என்ன மாதிரியான வேறுபாடுகள் ஏற்படும்? பி. AI ஐ பயன்படுத்தும் வணிகங்களுக்கும் பயன்படுத்தாத வணிகங்களுக்கும் இடையே ஒரு பெரிய பிளவு ஏற்படும். மேலும் AI பயன்பாடு ஒரு பெரிய போட்டி நன்மையாக, காம்படிட்டிவ் அட்வான்டேஜ், செயல்படும்.
AI பயன்படுத்துபவர்கள் செயல்திறன் எஃபிஷியன்சி, லாபம் ப்ராஃபிட் மற்றும் புதுமைகளில் இனோவேஷன் முன்னணியில் இருப்பார்கள். கஸ்டமர் தேவைகளை வேகமாக புரிந்து கொண்டு தனிப்பயனாக்கப்பட்ட சலுகைகளை வழங்கி விற்பனையை உயர்த்துவார்கள். ஃபோர்ப்ஸ் அறிக்கைப்படி AI டூல்களை பயன்படுத்துபவர்கள் 50% வேகமாக வளர்கிறார்கள். இந்திய நிறுவனங்கள் AI திட்டங்களில் 70% பட்ஜெட்டை செலவிடுவதால் வளர்ச்சி வேகமாகிறது. AI பயன்படுத்தாதவர்கள் அவர்கள் கைமுறை முறைகளை மேனுவல் மெத்தட்ஸ் நம்பியிருப்பதால் மெதுவாகவும் குறைந்த செயல்திறனுடனும் செயல்படுவார்கள். வாடிக்கையாளர் திருப்தியிலும் பின்தங்குவார்கள்.
ஒரு வணிகத்தின் முக்கிய செயல்பாடுகளில் பிசினஸ் ஆபரேஷன்ஸ் AI மிகச் சிறப்பாக கையாளக்கூடிய பகுதிகள் எவை? பி. AI ஒரு வணிகத்தின் முக்கிய செயல்பாடுகளில் மிகச் சிறப்பாக கையாளக்கூடிய பகுதிகள் இவை. வாடிக்கையாளர் சேவை கஸ்டமர் சர்வீஸ். சாட்பாட்கள் சாட்பாட்ஸ் மூலம் 21/7 ஆதரவை வழங்கலாம். இருப்பு மேலாண்மை இன்வென்டோரி மேனேஜ்மெண்ட். AI stock அளவுகளை கணித்து அதிக இருப்பு அல்லது குறைந்த இருப்பு ஏற்படுவதை தவிர்க்கும். மார்க்கெட்டிங் AI வாடிக்கையாளர் நடத்தையை பகுப்பாய்வு செய்து இலக்கு வைக்கப்பட்ட விளம்பரங்களை டார்கெட்டட் ஆட்ஸ் உருவாக்கி விற்பனையை அதிகரிக்கும். நிதி முன்னறிவிப்பு ஃபைனான்சியல் ஃபோர்காஸ்டிங். AI விற்பனை ட்ரெண்ட்ஸ்களை கணித்து பட்ஜெட் திட்டமிடலை எளிதாக்கும்.
AI ஐ பயன்படுத்தி நிதி முன்னறிவிப்பு ஃபைனான்சியல் ஃபோர்காஸ்டிங் எப்படிச் செய்வது என்பதை எளிமையாக விளக்க முடியுமா? ஒரு தொழில் முனைவோர் என்ன கேள்வி கேட்க வேண்டும்?
ஆம், இதை எளிமையாக விளக்கலாம். 1. தரவு உள்ளீடு. உங்கள் விற்பனை அறிக்கையை சேல்ஸ் ரிப்போர்ட் CSV அல்லது எக்ஸெல் வடிவத்தில் சாட்ஜிபிடி, கூகுள் AI அல்லது கிராக் போன்ற AIக்கு அப்லோட் செய்யுங்கள். தரவு பாதுகாப்பாக இருப்பதை உறுதிப்படுத்த குறியாக்கம் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அணுகல் கொடுக்கவும். 2. எளிய ப்ராம்ப்ட் கொடுத்தல். AIக்கு ஒரு எளிய கேள்வி ப்ராம்ப்ட் கொடுக்கவும். உதாரணமாக, கடந்த 3 மாத விற்பனை தரவை பகுப்பாய்வு செய்து அடுத்த மாத விற்பனையை முன்னறிவித்து கூடுதல் டிப்ஸ் கொடு. 3. AI இன் செயல்பாடு. இந்த ப்ராம்ப்ட் AIக்கு எந்த தரவை எடுத்துக்கொள்ள வேண்டும், எதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று சரியாகச் சொல்லும். AI அதை வேகமாக கணக்கிட்டு, உதாரணமாக, ஜூலையில் விற்பனை 10% உயரும், இதற்கு இந்த உத்திகளை பின்பற்றுங்கள் என்று பரிந்துரைகளை வழங்கும்.
AI இன் பரிந்துரைகளை ஒரு தொழில் முனைவோர் எவ்வாறு செயல்படுத்த வேண்டும்? AI சொல்வதையெல்லாம் அப்படியே பின்பற்றலாமா? பி.
AI இன் பரிந்துரைகளை செயல்படுத்தும் போது ஒரு தொழில் முனைவோர் மனிதக் கண்ணோட்டத்தில் அதை பகுப்பாய்வு செய்வது மிகவும் முக்கியம். AI சொல்வதையெல்லாம் அப்படியே பின்பற்றக்கூடாது. மனிதக் கண்ணோட்டத்தின் முக்கியத்துவம். AI ஒரு சலுகையை அதிகரிக்கச் சொன்னால் வாடிக்கையாளர் எதிர்பார்ப்புகள் மற்றும் பட்ஜெட் கட்டுப்பாடுகளை பார்த்து அதை மிதமாகச் செய்யலாம். சில நேரங்களில் AIக்கு நீண்டகால விளைவுகள் தெரியாமல் போகலாம். தனிப்பட்ட கொள்கைகள். உதாரணமாக, ஷார்ட்ஸ் வீடியோக்களை அதிகம் வெளியிட வேண்டாம் என்ற உங்களின் தனிப்பட்ட கொள்கை போல AI சிறந்த ரீச் கிடைக்கும் என்று கூறினாலும் அதை உங்கள் சொந்த கொள்கைகள் மற்றும் நெறிமுறைகளுக்கு ஏற்ப தீர்மானிக்க வேண்டும். இந்த மனித மேற்பார்வை, ஹியூமன் ஓவர்சைட், முடிவுகளின் தரம் மற்றும் மனித நலனை உறுதிப்படுத்தும்.
வாடிக்கையாளர் நடத்தையை புரிந்து கொண்டு மார்க்கெட்டிங் செய்ய AI எவ்வாறு உதவும்?
AI வாடிக்கையாளர் நடத்தையை, கஸ்டமர் பிஹேவியர், பகுப்பாய்வு செய்து சந்தைப்படுத்துதல் உத்திகளுக்கு, மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ், உதவும். தனிப்பயனாக்கப்பட்ட விளம்பரங்கள். AI தனிப்பயனாக்கப்பட்ட விளம்பரங்களை உருவாக்கி விற்பனையை உயர்த்தும். உதாரணம், அமேசான் போன்ற நிறுவனங்கள் AI பயன்படுத்தி வாடிக்கையாளரின் கடந்தகால வாங்குதல் மற்றும் தேடல் வரலாற்றின் அடிப்படையில் தயாரிப்புகளை பரிந்துரைக்கின்றன. அவசர உணர்வை உருவாக்குதல். AI இணையதளத்தில் மீதமுள்ள மூன்று பொருட்கள் மட்டுமே, ஓன்லி த்ரீ ஐட்டம்ஸ் லெஃப்ட் போன்ற எச்சரிக்கைகளை உருவாக்கி வாடிக்கையாளர்களிடையே அவசர உணர்வை, அர்ஜென்சி, ஏற்படுத்தும். சைக்கலாஜிக்கல் டேட்டா. வாடிக்கையாளர் டேட்டாவை பயன்படுத்தி சைக்கலாஜிக்கல் டிஸ்கவுண்ட்ஸ் அல்லது ஆஃபர்களை கொடுப்பதன் மூலம் வாடிக்கையாளர் விசுவாசத்தை, லாயல்டி, அதிகரிக்கலாம். தனிப்பயனாக்கப்பட்ட சலுகைகள். AI வாடிக்கையாளர் வாங்கும் பழக்கத்தை பகுப்பாய்வு செய்து முதல் கொள்முதலுக்கு தள்ளுபடி அல்லது சிறப்புச் சலுகைகளை தானாகவே பரிந்துரைக்கும். மோசடி நடத்தைகள். சமூக ஊடகங்களில் அடிக்ஷனை உருவாக்கும் AI அல்காரிதம்கள் போல AI ஆனது பயனரின் நடத்தையை புரிந்து கொண்டு இலக்கு வைக்கப்பட்ட உள்ளடக்கத்தை உள்ளீடு செய்து பயனர்களை ஈடுபடுத்தும். இந்த உத்திகள் AI உடன் இணையும் போது மார்க்கெட்டிங் கேம்பெயின்கள் மிகவும் பயனுள்ளதாகவும் இலக்கு சார்ந்ததாகவும் இருக்கும்.
தொழில் முனைவோர்கள் AI பயன்படுத்த தயாராக்குவதற்கு சில முக்கிய டிப்ஸ் மற்றும் ஐடியாக்களை வழங்க முடியுமா?
தொழில் முனைவோர்கள் AI ஐ பயன்படுத்த தயாராக்குவதற்கு சில டிப்ஸ். சிறிய முயற்சிகளுடன் தொடங்குங்கள். உங்கள் அன்றாட பணிகளில் AI ஐ ஒருங்கிணைத்துப் பாருங்கள். உதாரணமாக, சாட்ஜிபிடி மூலம் மின்னஞ்சல் வரைவுகளை, இமெயில் டிராஃப்ட்ஸ், உருவாக்கலாம் அல்லது விற்பனைத் தரவை பகுப்பாய்வு செய்து பார்க்கலாம். பெரிய ரிஸ்க் இல்லாமல் சிறிய பரிசோதனைகளுடன் தொடங்குங்கள்.
ஆபத்து எடுக்கத் தயாராக இருங்கள். புதிய AI டூல்களை முயற்சித்துப் பார்க்கத் தயாராக இருங்கள். தோல்விகள் ஏற்பட்டால் அது கற்றலுக்கான ஒரு வாய்ப்பாக பாருங்கள். புதுமைகளில் கவனம் செலுத்துங்கள். AI ஐ பயன்படுத்தி உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு எப்படி மேலும் மதிப்பை, வேல்யூ கொடுக்க முடியும் என்று யோசியுங்கள். விரைவாக தோல்வியடையுங்கள். விரைவாக கற்றுக்கொள்ளுங்கள். Fail fast, learn faster. AI பரிசோதனைகளில் தோல்வியடைந்தால் அது உங்களுக்கு இன்சைட்ஸ்களை, இன்சைட்ஸ் கொடுக்கும். உதாரணமாக, உங்க தரவை எப்படி சிறப்பாக ஒழுங்கமைப்பது என்று கற்றுக்கொள்ளலாம்.
பார்வையாளர்களுக்கு நீங்கள் கொடுக்க விரும்பும் ஒரு சவால் என்ன?
பார்வையாளர்களுக்கான ஒரு சுய உதவி, செல்ஃப் ஹெல்ப் சவால்: 30 நாள் AI பரிசோதனை சவால். சவால்: அடுத்த 30 நாட்களுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஒரு முறை AI ஐ உங்கள் தினசரி வழக்கத்தில், டெய்லி ருட்டீன் பயன்படுத்துங்கள். உதாரணங்கள்: கிராக் AI இடம் உங்கள் இலக்குகளுக்கு, கோல்ஸ் எப்படி திட்டமிடலாம் என்று கேளுங்கள். அல்லது சாட்ஜிபிடி இடம் ஒரு ப்ராஜெக்டுக்கான கிரியேட்டிவ் ஐடியாக்களை கேளுங்கள். பலன்: இந்த சவால் உங்கள் மனநிலையை விரிவுபடுத்தி, எக்ஸ்பேண்ட் your mindset, உற்பத்தி திறனை அதிகரிக்கும். மேலும் AI ஐ பயன்படுத்துவதில் உள்ள உங்கள் பயத்தை முறியடித்து, ஓவர்கம் your fear, அதை ஏற்றுக்கொள்ள உதவும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.